பழசு லைவ் எதாக இருந்தாலும் டெலிட் பண்ணி விட்டுரு. இப்போ புதுசு தான்.
ம் ஓகே. அது டெலிட் பண்ணாங்க. ஆமாம் சார்.
வருதா? சத்தம் கேட்கா?
Go live. Okay. ஆ ம் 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 இதோ ஆ ம் ரெண்டு பேரும் மைக் சார். Thank you. ம். இதோ
பேசலாம். அனை அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குது, எல்லாருக்குமே தெரியும். குரூப் டூ நோட்டிஃபிகேஷனில் வந்து ஏஜ் விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து தவறுதல்கள் இருக்குது. நிறைய பேருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறதா தான் நம்ம இப்போ பார்க்குறோம். ஸோ இப்போ சென்ற ஆண்டு வரை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை வந்து ஏஜ் லிமிட் கிடையாது. குரூப் டூ தேர்வு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஏஜ் எவ்வளோனாலும் மேக்ஸிமம் ஏஜ் நம்ம எழுதலாம். இப்போ குரூப் ஒன் போஸ்ட் ஒரு assistant commerce assistant commissioner commercial tax உதவி ஆணையர் வணிக வரித்துறை, அதில் மேக்ஸிமம் ஏஜ் எவ்வளோ சொல்லியிருக்கிறாங்க? முப்பத்தி ஒன்பது சொல்லியிருக்கிறாங்க. பட் குரூப் டூவில் இருக்கக்கூடிய டிசிடிஓக்கு முப்பத்தி ஏழு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு துறையில் குரூப் ஒன் அதிகாரியாக தேர்ந்தெடுக்கப்படுபவர் முப்பத்தி ஒன்பது வரை வயது வரை தேர்வினை எழுதலாம். ஆனால் அதே துறையில் குரூப் டூ அப்படின்னா முப்பத்தி ஏழு தான் அப்படிங்கிறது எந்த அடிப்படையில் டிஎன்பிஎஸ்சி இதை செய்தார்கள்? கொரோனா காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டு ஆண்டுகளுக்கு விலக்கு இருந்துச்சு. கொரோனா காலத்துல வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு நம்ம விலக்கு கொடுக்கலாம், ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜிஓ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. முப்பத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஒன்பதா மாத்தினாங்க, ஜிஓ நம்பர் தொண்ணூத்தி மூணு அப்படிங்கிறது. பட் இப்ப எந்த அனௌன்ஸ்மெண்ட்டுமே இல்லாம முப்பத்தி முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஏழா குறைச்சிருக்கிறாங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆஃப்டர் கொரோனா முத முதல்ல ஒரு குரூப் டூ எக்ஸாம் கால்ஃபர் பண்ணாங்க. அந்த குரூப் டூ எக்ஸாம்ல டெப்டி கமர்ஷியல் டாக்ஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற போஸ்டே கிடையாது. இரண்டாயிரத்தி பதினெட்டுல குரூப் டூ எக்ஸாம்ல டெப்டி கமர்ஷியல் டாக்ஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற போஸ்ட் இருந்துச்சு. ஸோ இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா, இந்த டெப்டி கமர்ஷியல் டாக்ஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் கொரோனாவுக்கு அப்புறம் நீங்க இரண்டு முறை விலக்கு கொடுக்கணும் வயதுல. கொரோனாவுக்கு முறை நடந்த முதல் குரூப் டூ தேர்வுல இந்த டெப்டி கமர்ஷியல் டாக்ஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற போஸ்ட் கால்ஃபார் பண்ணல. ஸோ இப்பதான் பண்றாங்க. அப்ப நியாயமா பார்த்தா என்ன பண்ணிருக்கணும், தற்போது நடைபெற்ற குரூப் டூ தேர்வுக்கும் இந்த டெப்டி கமர்ஷியல் டாக்ஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் நீங்க முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பதா மாத்தணும், இல்லைன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வச்சிருக்கணும். இதுக்கு அப்புறம் நடத்த நடத்தக்கூடிய குரூப் டூ எக்ஸாம்லையும் இந்த டெப்டி கமர்ஷியல் டாக்ஸ் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு மேக்ஸிமம் ஏஜ் கொடுக்கணும். பட் அதையெல்லாம் விட்டுட்டு மற்ற எல்லா வேகன்சி, மற்ற எல்லா போஸ்ட்டுக்கும் மற்ற எல்லா பணியிடத்துக்கும் மேக்ஸிமம் ஏஜ் முப்பத்தி ஒன்பதுன்னு சொல்லி இந்த deputy commercial tax officer forest இவங்களுக்கு மட்டும் முப்பத்தி ஏழுன்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? இதான் நம்ம கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. ஒரு குரூப் ஒன்ல ஒருத்தர் அசிஸ்டன்ட் கமிஷனர் கமர்ஷியல் டாக்ஸா செலக்ட் ஆகிறாரு அப்படின்னா அவர் முப்பத்தொன்பது வயசு வரைக்கும் தேர்வு எழுதலாம். அதே கமர்ஷியல் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒருத்தர் குரூப் ஃபோர்ல ஜூனியர் அசிஸ்டண்டா ஜாயின் பண்றாருன்னா அவர் ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் எக்ஸாம் எழுதலாம். ஆனா இரண்டுக்கும் இடைப்பட்ட group two exam deputy commercial tax officer போஸ்ட்டுக்கு ஒரு ஏஜ் வந்து கம்மியா ஃபிக்ஸ் பண்றது, இதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறது இது வந்து பாத்தீங்க அப்படின்னா எதுவும் ஜிஓ ரிலீஸ் பண்ணிருக்காங்களா என்ன எதுவும் தெரியாது. இது கண்டிப்பாக கண்டிக்கத்தக்கது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு நம்ம என்ன சொல்றோம், அதாவது வந்து ஓப்பன் கேட்டகரி உயர் ஜாதியினர் அப்படிங்கிறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா விடோ கேட்டகரியில வந்து நோ மேக்சிமம் ஏஜ் லிமிட். ஒருத்தவங்க விடோவா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏஜ் லிமிட்லாம் கிடையாது, அந்த மாதிரி நம்ம வந்து சொல்றோம். பட் பிசி எம்பிசி இதுல வந்து விடோ கேட்டகரியில வந்து பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழு ஏஜ் லிமிட்டா வச்சிருக்கிறாங்க. முப்பத்தி ஏழு ஏஜ் லிமிட்டா வச்சிருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், அதாவது இதுல நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஒரு நார்மல் விமன் அவங்களுக்கும் ஏஜ் லிமிட் முப்பத்தி ஏழு, ஒரு விடோவா இருந்தாலும் ஏஜ் லிமிட் முப்பத்தி ஏழு அப்படின்னா இங்கு விதவைகளுக்கான சலுகை மறுக்கப்படுகிறதா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இப்போ ஒருத்தவங்க ஒரு விதவையா இருக்கிறாங்கன்னா அவங்க முப்பத்தி ஏழு வயசுக்குள்ள எக்ஸாம் எழுதிடணும். முப்பத்தேழு வயசு அவங்களுக்கு அதிகமா ஆச்சு அப்படின்னா அவங்க எக்ஸாம் எழுத முடியாது அப்படிங்கிறது உண்மையிலேயே இங்க சமூக நீதி என்பது இல்லை என்பதுதான் அர்த்தம். உயர் ஜாதியில இருக்கக்கூடிய இளம் விதவைகள், சாரி உயர் ஜாதியில் இருக்கக்கூடிய விதவைகள் ஓசி ஓப்பன் கேட்டகரி அவங்களுக்குலாம் நோ மேக்சிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறாங்க. ஒரு சில போஸ்ட்டுக்கு சொல்லி நீங்க நோட்டிபிகேஷன் எடுத்து பார்த்தா தெரியும், ஓசியில அதர் கேண்டிடேட்ஸ்ல விடோல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில போஸ்ட்டுக்கு ஏஜ் லிமிட் கிடையாது, எத்தனை வயசு வேணா எழுதலாம் அப்படிங்கிறாங்க. பட் அதே இது ஒரு சில போஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி எம்பிசி பிசி விடோவா இருக்கிறாங்கன்னா முப்பத்தி ஏழுன்னு ஃபிக்ஸ் பண்றாங்க. நான் என்ன சொல்ல, குரூப் டூ தேர்வுங்கிறது ஒரு இருபது இருபத்தி ஐந்து வகையான போஸ்ட்டுக்கு நீங்க எக்ஸாம் நடத்துறீங்க அப்படின்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் முப்பத்தி ஏழு, ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் முப்பத்தி ஒன்பது, ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் பதினெட்டு அப்படின்னு ஏஜ் ஃபிக்ஸ் பண்றதுக்கு என்ன காரணம்?
யூபிஎஸ்சியில் அப்படி கிடையாது. யூபிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஏஜ் ஒன்று வச்சிருக்கிறாங்க, மேக்ஸிமம் ஏஜ் ஒன்று வச்சிருக்கிறாங்க. அது ஐஏஎஸ்ஆ இருக்கட்டும், ஐபிஎஸ்ஆ இருக்கட்டும், ஃபாரஸ்ட் சர்வீஸாக இருக்கட்டும், ஃபாரின் சர்வீஸாக இருக்கட்டும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் அந்த டை அந்த டேபிள் எடுத்து பார்த்தாலே ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்டர் ஆகணும் அப்படின்னா அவருக்கு மேக்ஸிமம் ஏஜ் முப்பத்தி ஏழு, ஒருத்தர் ப்ரொபேஷன் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னா அவருக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கிடையாது, ஒருத்தர் வந்து லேபர் இன்ஸ்பெக்டர் ஆகணும் அப்படின்னா அவருக்கு மேக்ஸிமம் ஏஜ் முப்பத்தி ஒன்பது. என்ன கணக்கு தான் ஒன்றும் புரியல. ஏஜ் கிரைட்டீரியா வந்து மிகவும் கடுமையாக தேவையில்லாமல் குழப்பப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஒன்று சொல்றோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கொரோனா பீரியட்ல ரெண்டு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்கிறேன்னு சொல்லி அப்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்தார். பட் அந்த ரெண்டு வருடம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்காம இப்போது நம்முடைய அரசாங்கம், நம்ம திராவிட மாடல் அப்படிங்கிறத சொல்றோம், இந்த ரெண்டு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்காம குறைக்கிறதுக்கு என்ன காரணம்? பொதுவாக வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம், அதாவது வந்து ஒரு open category O C, B C, S C, S T, அதுதான் நம்ம வரிசை. நீங்க யூபிஎஸ்சியில பாத்தீங்க அப்படின்னா ஓசிக்கு முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் எழுதலாம். அப்புறம் ஒரு மூணு வருஷம் ரிலாக்ஸேஷன் ஓபிசிக்கு, அப்புறம் ஒரு அஞ்சு இல்லைன்னா ஏழு வருஷம் ரிலாக்ஸேஷன் வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு. அப்படிதான் வந்து யூபிஎஸ்சியில இருக்கும். நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சியில தமிழ்நாடு கவர்மெண்ட்ல நடக்கக்கூடிய ஃபாரஸ்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இதுக்கு முன்னாடி எடுத்திருக்கிறாங்க, யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இதுக்கு முன்னாடி எடுத்திருக்கிறாங்க. அதெல்லாம் அப்படிதான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஓசிக்கு முப்பதா, பிசிக்கு முப்பத்தி ரெண்டு, எம்பிசி பிசி எம்பிசிக்கு முப்பத்தி ரெண்டு, எஸ்சி எஸ்டிக்கு முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுல. பட் டிஎன்பிஎஸ்சியில ஓசிக்கும் முப்பத்தி ஏழு, பிசிக்கு முப்பத்தி ஏழு, எஸ்சி எஸ்டிக்கு முப்பத்தி ஏழு அப்படின்னா இங்கு ஓசிக்கு சலுகைகள் அளிக்கப்படுவதற்கு என்ன காரணம்? நீங்க ஓசிக்கு முப்பத்தி ஏழு வச்சீங்கன்னா பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டிக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு அப்படிதான் வைக்கணும். எல்லா அரசாங்கத்திலயும் அப்படிதான் இருக்குது. நீங்க இந்த ஏஜ் கிரைட்டீரியா எடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஓசிக்கும் ஒரு சில போஸ்ட்ல முப்பத்தி ஏழு இருக்கு, பிசிக்கு முப்பத்தி ஏழு இருக்கு, எம்பிசிக்கு முப்பத்தி ஏழு வயசு இருக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட். ஸோ அப்போ வந்து ஒருத்தர் வந்து ஓசியா பிறந்தாரு, உயர் ஜாதியில பிறந்திருக்காரு, நல்லா நல்லா ஆல்ரெடி நல்லா செட்டில் ஆயிருப்பாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின்ல போய் ஒர்க் பண்ணியிருப்பாரு, ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஃபாரின்ல ஒர்க் பண்ணிட்டு நாற்பத்தஞ்சு வயசுல இங்க திரும்ப வராரு. இங்க வந்து ஒரு பல கோடி ரூபாய் அமெரிக்கால போய் ஒரு சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்ணிட்டு நல்லா பல கோடி ரூபாய் சம்பாதிச்சு மறுபடியும் Chennai க்கு வராரு, மதுரைக்கு வராரு, திருநெல்வேலிக்கு வராரு. இங்க வந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஒரு ஓசி பிரிவை சேர்ந்தவர் எக்ஸாம் எழுதலாம் என்று டிஎன்பிஎஸ்சி கூறுகிறது. பிசி எம்பிசி எஸ்டிக்கும் பாத்தீங்கன்னா அதே இதுதான். சலுகை எங்கு கொடுக்கப்படுகிறது? நான் என்ன சொல்றேன், ஓசிக்கு ஒரு ஏஜ் லிமிட் ஃபிக்ஸ் பண்றீங்கன்னா பிசிக்கு அதை விட மூணு வருஷம் அதிகமா ஃபிக்ஸ் பண்ணணும், எஸ்சி எஸ்டிக்கு அதை விட மூணு வருஷம் நாலு வருஷம் அதிகமா ஃபிக்ஸ் பண்ணணும். அப்படித்தான் எல்லா தேர்வாணையங்களும் பண்ணுகிறது. பட் இப்போ டிஎன்பிஎஸ்சில வந்து பாத்தீங்கன்னா ஓசிக்கு முப்பத்தேழு, பிசிக்கு முப்பத்தேழு, எஸ்சிக்கு முப்பத்தேழு, எஸ்டிக்கு முப்பத்தேழு அப்படின்னா இந்த சலுகை திடீரென்று ஏன் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறதான் எங்களுடைய கேள்வி. அப்புறம் முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணதற்கு ஜீவோ இருக்கு. பட் முப்பத்தி ஏழா நீங்க குறைச்சதற்கு ஜீவோவும் கிடையாது, பாலிசியும் கிடையாது. எதுவுமே இல்லாம பிளைண்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நோட்டிபிகேஷன் விடுறது அப்படிங்கிறது மிகவும் தவறான ஒன்று.
டிசிடிஓ அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு முக்கியமான பதவி. ரெண்டாயிரத்தி ஒன்று நோட்டிபிகேஷன்ல D C T O deputy commercial tax officer இல்லை. இந்த வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா குறைந்த அளவே வந்துள்ளது. அப்ப நீங்க என்ன பண்ணுறது, ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, மொத்தம் இரண்டாயிரத்தி ஐநூறு போஸ்ட் இருக்குது. குரூப் டூ டூ ஏ சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்ட் இருக்குது. அதுல இன்டர்வியூ போஸ்ட் ஐநூறு போஸ்ட். அந்த இன்டர்வியூ போஸ்ட் ஐநூறு போஸ்ட்ல ஒரு இரநூத்தம்பது முந்நூறு போஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டிசிடிஓ தான், டெப்டி கமர்ஷியல் டாக்ஸ் ஆஃபீஸர். இந்த போஸ்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமா இரநூத்தம்பதுல இருந்து முந்நூறு போஸ்ட் இருக்குது. இந்த இரநூத்தம்பது முந்நூறு போஸ்ட் இன்டர்வியூ போஸ்ட், மொத்தம் இன்டர்வியூ போஸ்ட் ஐநூறு, அதுல இரநூத்தம்பதுல இருந்து முந்நூறு டிசிடிஓவே இருக்கு. அந்த இரநூத்தம்பது டு முந்நூறு more than fifty percentage interview போஸ்ட்ல அதை வந்து முப்பத்தேழு வயசுக்கு மேல இருக்கிறவங்க எழுத முடியாது. மிச்சம் இருக்கிற இரநூறு போஸ்ட் மட்டும்தான் முப்பத்தேழு வயசுக்கு மேல இருக்கிறவங்க எழுத முடியும். அப்படின்னா இது எந்த விதத்தில் நியாயம்? நீங்க இன்டர்வியூ போஸ்ட் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு ஒரே மாதிரி எக்ஸாம் வைக்கிறதே பல குழப்பத்துக்கு வழிவகுக்கும். ப்ரிலிமினரி எக்ஸாம் நீங்க ஒன்றா வைப்பீங்க, மெயின் எக்ஸாம் டூ ஏவுக்கு ஒரு அப்ஜெக்டிவ் பேப்பர் இருக்கும், குரூப் டூவுக்கு ஒரு டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு அறுபது ரேங்க் எடுத்திருக்கிறவர் குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட்டும் எழுதுவார், மெயின்ஸ் எழுதுவார், டூ ஏ மெயின்ஸும் எழுதுவார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவுன்சிலிங் போவார், ஃபர்ஸ்ட் அறுபது ரேங்க்குள்ள வருவார். அவர் சப் ரிஜிஸ்டர் முனிசிபல் கமிஷனர் கிடைக்கலாம் என்ன பண்ணுவார், டைரக்டா டூ ஏல போயிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல அசிஸ்டன்ட் எடுப்பார். இப்படிலாம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நீங்க இந்த மாதிரி எக்ஸாம் வைக்கிறீங்கன்னு சொல்லி சொல்றீங்க. பட் இதுல வந்து மறுபடியும் அந்த கதை தான் தொடர்கிறது. ஸோ அதுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா மிகவும் குழப்பமான நோட்டிபிகேஷன் இது. வந்து பாருங்க, இது வந்து இந்த உலகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க அந்த குரூப் டூ இன்டர்வியூ குரூப் டூன்னு கிடையாது, நீங்க எனி நோட்டிபிகேஷன் எடுத்துக்கோங்க, மினிமம் ஏஜ் பதினெட்டுங்கிறாங்க. Degree is the qualification. தமிழகத்தில் யாராவது பதினெட்டு வயதில் டிகிரி படித்து முடித்திருக்க முடியுமா? தமிழ்நாட்டில் கிடையாது, உலகத்திலே படிச்சு முடிக்க முடியாது. பதினெட்டு வயசுல யாராவது டிகிரி படிச்சு முடிக்க முடியுமா? யாருமே படிச்சு முடிக்க முடியாது. பட் நீங்க குறைந்தபட்ச வயது பதினெட்டுன்னு போட்டிருக்கிறீங்க, யாரும் படிக்க முடியாது. அதே நேரத்துல ஃபைனல் இயர் படிக்கக்கூடிய, ஃபைனல் செமஸ்டர் படிக்கக்கூடியவர்கள் குரூப் டூ ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியாது. குரூப் ஒன்னுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். குரூப் ஒன்னுக்கு வந்து ஒரு ஃபைனல் செமஸ்டர் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அப்ளை பண்ணலாம் ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு. மெயின் எக்ஸாம் எழுத போகும்போது உங்க ப்ரொஃபஷனல் டிகிரி சர்டிஃபிகேட்டை நீங்க கொண்டு போகணும். பட் குரூப் டூவுக்கு நீங்க ஃபைனல் இயர் படிக்கிறவங்க ப்ரிலிமினரி, அதாவது ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு நீங்க ஃபைனல் செமஸ்டர் படிக்கிறவங்க அப்ளை பண்ண முடியாது அப்படின்னா பதினெட்டு வயசு முடிஞ்சா அப்ளை பண்ணலாங்கிறீங்களே, இதுல எங்கேயாவது ஒரு காரலேஷன் இருக்கா? ஒருத்தர் பதினெட்டு வயசு ஆனா குரூப் டூ தேர்வு அப்ளை பண்ணலாம், ஆனா டிகிரி முடிச்சிருக்கணும். டிகிரி பதினெட்டு வயசுல முடிக்க முடியாது. சரி, ஓகே. அப்படியே டிகிரியை படிக்கிற ஃபைனல் செமஸ்டர் படிக்கிற பையன் குரூப் டூவுக்கு அப்ளை பண்ண முடியாது, ஆனா குரூப் ஒன்னுக்கு அப்ளை பண்ணலாம். அது இப்போ ஜூன் மாசம் ஃபைனல் செமஸ்டர் எல்லாரும் படிச்சுட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். இதுக்கப்புறம் நீங்க குரூப் டூ தேர்வு எப்ப நடத்துவீங்க? இது மூணு வருஷம் கழிச்சு நடத்துவீங்க. ஸோ இப்போ ஃபைனல் செமஸ்டர் படிச்சிருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. குரூப் டூ மெயின் எக்ஸாம் வரும்போது இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் செமஸ்டர் படிக்கிற பசங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ப்ரொஃபஷனல் டிகிரி சர்டிஃபிகேட் கிடைச்சிரும், மெயின் எக்ஸாம் அவங்க எழுதிருவாங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு பாகுபாடாக பார்க்கப்படுகிறது.
இந்த ஆண்டு பட்டப்படிப்பு இறுதித் தேர்வு எழுதி தேர்வு முடிவுக்காக காத்திருக்கும் மாணவர்கள் குரூப் டூ தேர்வு எழுதுவதற்கு நீங்கள் வழிவகுக்க வேண்டும். அதுதான் நம்ம வந்து இதில் வந்து சொல்றோம். ஸோ இதில் நம்ம என்ன சொல்றோம், இன்டர்வியூ போஸ்ட் மொத்தம் ஐநூத்தி ஏழு, அதில் டெப்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர் முந்நூற்றி முப்பத்தாறு வந்துருச்சு, மிச்சம் இருக்கு நூற்றி எழுபத்தொன்னு தான். இந்த நூற்றி எழுபத்தோரு இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் is ten எடுக்கிறாங்கன்னா ஒரு ஆயிரத்தி எழுநூத்தி பத்து பேர் எடுப்பாங்க. முப்பத்து ஒன்பது வயது வரை உள்ளவர்கள், மேக்ஸிமம் ஏஜ் முப்பத்தி ஒன்பது சொல்றாங்களா, அந்த முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த ஆயிரத்தி எழுநூத்தி பத்து பேருக்குள்ளதான் நீங்க போட்டி போடுறீங்க, அதை புரிஞ்சு வச்சுக்கோ. பட் இதே இது இந்த டெப்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு ஏஜ் முப்பத்தி ஒன்பது கூட்டியிருந்தாங்க அப்படின்னா ஐநூத்தி ஏழு இன்ட்டு பத்து ஐயாயிரத்தி எழுபது பேர் செலக்ட் ஆவீங்க மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு. So deputy commercial tax officer அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு வயதை குறைத்ததன் மர்மம் என்ன, அதற்கு என்ன காரணம்? ஸோ இது வந்து டிஎன்பிஎஸ்சி கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு வந்து எல்லாரும் வந்து சும்மா வந்து உட்காந்து எக்ஸாம் எழுதல, எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ணி தான் எக்ஸாம் எழுதுறாங்க. ஒருத்தர் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல குரூப் டூ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாரு, அப்புறம் வேற ஏதாவது வேலைக்கு போயிட்டார். அப்புறம் பதினெட்டுல வந்து பாத்தீங்கன்னா வேற வேலைக்கு போனதுனால அவரால் என்ன பண்ண முடியல, குரூப் டூ எக்ஸாம் எழுத முடியல. அப்புறம் மறுபடியும் எழுதலான்னு வராரு. இருபத்தி ஒண்ணுல டெப்டி கமர்ஷியல் டாக்ஸ் ஆஃபீஸர் போஸ்டே கிடையாது. இப்ப மறுபடியும் எழுதலான்னு வராரு, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வயசு முடிஞ்சிருச்சு. ஸோ வயதை அடிப்படையாக வைத்து வயதை அடிப்படையாக வைத்து குரூப் டூல இருக்கக்கூடிய ஒரு இருபது வகையான பணியிடங்கள்ல ஒரு நாலு பணியிடங்களை நீங்க எழுத முடியாதுன்னு சொல்றது உண்மையிலேயே அவர்களுடைய அடிப்படை உரிமையை பறிப்பது போன்றது. அதுவும் இல்லாம விடோ கேட்டகரி, விதவைகள், நீங்க டேட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆண் அரசு வேலைக்கு போகணும்னு நினைச்சாரு அப்படின்னா குறைஞ்சது அரசு வேலைக்கு போய் அவருக்கு கல்யாணம் பணியிடங்கள்ல ஒரு நாலு பணியிடங்களை நீங்க எழுத முடியாதுன்னு சொல்றது உண்மையிலேயே. ஒரு ஆண் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அரசு வேலைக்கு போகிறதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணி முடிக்கிறதுக்கு இன்னைக்கு முப்பத்தஞ்சு வயசாயிரும். அதுக்கப்புறம் அவரை ஒரு பெண் கல்யாணம் பண்றாங்க. வருஷத்துக்குள்ள அவங்க புருஷனை அவர் போட்டு தள்ளினாதான் அவங்க வந்து டெஸ்டிடியூட் விடோல வந்து எக்ஸாம் எழுத முடியுமா? நீங்க சொல்றது அப்படித்தான் இருக்கு. இது வந்து எந்த ஊர்லயும் நடக்காது. சமூக நீதி என்றால் என்ன, சமூக நலம் என்றால் என்ன? பெண்கள், குழந்தைகள், ஆதரவற்ற விதவைகள், திருநங்கைகள், இவர்களுக்கு உண்டான ஒரு நீதி தான் சமூக நீதி. முக்கியமா அவர்களுக்கு உண்டான ஒரு நலம் தான் சமூக நலம். Welfare of women, children, physically challenge, transgender and ரொம்ப முக்கியமா டெஸ்டிடியூட் விடோ. ஸோ அந்த டெஸ்டிடியூட் விடோ, ஆதரவற்ற விதவைகள், இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து கல்யாணம் ஆகாம ஒருத்தவங்க வீட்டில் இருக்கிறாங்க, முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆகுது, ஒரு பெண் வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா கல்யாணம் ஆகலைன்னாலும் அட்லீஸ்ட் பிறந்த வீட்டுடைய சப்போர்ட் அவங்களுக்கு இருக்கும். பட் கல்யாணமாகி விதவையானவங்களுக்கு பிறந்த வீடு சப்போர்ட் இருக்காது, புகுந்த வீடு சப்போர்ட் இருக்காது. அப்படி இருக்கிறவங்க கல்யாணமாகி விதவையானவங்க அப்படிங்கிற ஒருத்தங்க முப்பத்தேழு வயசுக்குள்ள இருந்தாதான் நீங்க வந்து எக்ஸாம் எழுத முடியும் அப்படின்னா எந்த உலகத்திலையும் எந்த நாட்டிலையும் இல்லாத ஒரு ரூல் வந்து இங்க இருக்குது. ஸோ அதை வந்து உடனடியாக டிஎன்பிஎஸ்சி திரும்ப பெற வேண்டும். உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதி சமூக நீதி என்று கூறுகிறவர் கூறுவது உண்மையாக இருந்தால் விதவைகளுக்கு முப்பத்தி ஏழு, அதாவது நான் என்ன சொல்றேன், ஒரு பிசியா இருந்தாலும் முப்பத்தி ஏழு, எம்பிசியா இருந்தாலும் முப்பத்தி ஏழு, அவங்க விமனா இருந்தாலும் முப்பத்தி ஏழு, அவங்க விடோவா இருந்தாலும் முப்பத்தி ஏழுல இங்க அவங்க சலுகை இல்லையே. ஆதரவற்ற விதவைகளுக்கு சலுகை வேணுமே, ஆதரவற்ற விதவைகளுக்கு சலுகைகள் வேணும். அதுதான் உண்மையான அரசாங்கம். ஒரு நார்மலா நாலு கை நாலு கால் நல்லா இருக்குது. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப பிசியில எம்பிசியில ஒரு விமன் இருக்கிறாங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகி குடும்ப குட்டியோட இருக்கிறாங்க, அவங்களுக்கு முப்பத்தேழு வயசு தான். அதே எம்பிசி பிரிவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விட இருக்கிறாங்க, அவங்களுக்கு முப்பத்தேழு வயசு அப்படின்னா இது மிகவும் வருந்தத்தக்கது. இதை உடனடியாக டிஎன்பிஎஸ்சி ஆதரவற்ற விதவைகளை மனதில் கருத்தில் கொண்டு இது ஏஜ் லிமிட்டை அவங்க மாத்தணும். அதே மாதிரி ஓசிக்கு வந்து பாத்தீங்கன்னா நோ ஏஜ், அது என்னன்னு தெரியல. அதாவது எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, நீங்க அந்த குரூப் நோட்டிபிகேஷன் எடுத்து பாருங்க, ஓப்பன் காம்படிஷன், உயர் ஜாதியினர் உயர் வகுப்பினர் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில போஸ்ட்டுக்கு ஏஜ் லிமிட்டே இல்லைன்னு கொடுக்குறாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய குறைபாடுகள் வந்து டிஎன்பிஎஸ்சியுடைய நம்முடைய அந்த நோட்டிபிகேஷன் இருக்குது. இதை தயவு செய்து ஒரு இன்னொரு நியூ நோட்டிபிகேஷன் கொடுத்து அடிஷனல் நோட்டிபிகேஷன் கொடுத்து டிஎன்பிஎஸ்சி இதனை திருத்தம் செய்ய வேண்டும். அப்பர் ஏஜ் லிமிட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நாற்பதுக்கு மேல வைங்க, நாற்பதுக்கு மேல வைங்க. ஐம்பது வயசுல ஒருத்தர் விருப்பப்பட்டு நீங்களே பார்த்திருப்பீங்க எத்தனையோ எக்ஸாம்ல அம்மாவும் மகளும் பாஸ் பண்ணாங்க. அதெல்லாம் எவ்வளவு பெரிய சாதனை. அம்மாவுக்கு ஐம்பது வயசு இருக்கும், மகளுக்கு முப்பது வயசு இருக்கும். அன்னைக்கெல்லாம் ஐம்பது வயசு இருக்கிறவங்களும் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அந்த உரிமை பறிக்கப்படுகிறது என்றால் இது வந்து கண்டிப்பாக களையப்பட வே களையப்பட வேண்டிய ஒண்ணு. அதனால் டிஎன்பிஎஸ்சி வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏஜ் கிரைட்டீரியால நீங்க மினிமம் இருபத்தொன்னு வச்சுக்கோங்க, மேக்ஸிமம் ஐம்பது வயசு வரைக்கும் எழுதலன்னு வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா எழுதிட்டுமே ஐம்பது வயசுல ஒருத்தங்க படிச்சு வராங்க அப்படின்னா அது வந்து அரசாங்கம் அப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்குது. அந்த வாய்ப்பை அவர்கள் பயன்படுத்தி ஒரு அரசு வேலைக்கு செல்கிறார்கள் என்பது அந்த அரசாங்கத்துக்கு தான் நல்ல பேர். அதாவது கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி பத்து அந்த வருடம் டென்த்து தான் முடிச்சிருந்தாங்க ஒருத்தங்க, ஒரு லேடி. அவங்க வந்து கம்பேஷனேட் கிரவுண்ட்ல வேலைக்கு வந்தாங்க. கம்பேஷனேட் கிரவுண்ட்னா வந்து பாத்தீங்கன்னா அவர்களோட தந்தை இறந்து போயிட்டாரு. ஸோ வருவாய்த்துறையில ஜூனியர் அசிஸ்டன்ட் ஜாயின் பண்றாங்க. டென்த்து தான் முடிச்சிருந்தாங்க. கேர்ள் சர்வீஸ், பாய் சர்வீஸ் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு பதினஞ்சு வயசுல அவங்க வேலைக்கு வந்துட்டாங்க. அப்புறம் அவங்க ஜூனியர் அசிஸ்டன்ட் ஆனாங்க, அசிஸ்டன்ட் ஆனாங்க, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டெப்டி தாசில்தார் ஆனாங்க, தாசில்தார் ஆனாங்க, ஆர்டிஓ ஆனாங்க, டிஆர்ஓ ஆனாங்க, அண்ட் கன்ஃபர்ட் ஐஏஎஸ் வாங்கி விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல கலெக்டரா ஒர்க் பண்ணாங்க. ஸோ அப்போ கலைஞர் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, கலைஞர் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு பெண் பத்தாம் வகுப்பு தான் படித்திருக்கிறா, அவங்கள வந்து ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம், அதுதான் வந்து சமூக நீதி என்று நிரூபித்தார் கலைஞர் அவர்கள். பட் இன்னைக்கு ஒரு ஆதரவற்ற விதவைக்கு முப்பத்தேழு வயசுக்கு மேல நீங்க எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லி எந்த வகையில் சமூக நீதி என்பதுதான் எங்களுடைய கேள்வி. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆதரவற்ற விதவைகள், அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய மற்ற மாணவர்கள் முப்பத்தேழு வயதுக்கு மேற்பட்டவர்கள், நீங்க வந்து என்னைக்குமே ஒரு அரசு தேர்வுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடங்களையும் ஏஜை கூட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்ப குரூப் ஒன்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறு வயசுல ஒருத்தவங்க ராஜஸ்தான்ல டெப்டி கலெக்டர் ஆயிருக்கிறாங்க. இங்க வந்து ஒண்ணும் முடியாது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அனைத்து மாநிலங்களிலும் கொடுக்கப்பட்டதை தான் நாங்கள் கேட்கிறோமே தவிர கொடுக்கப்படாத எதுவுமே கேட்கல. இங்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது, அடிப்படை உரிமைகள் பறிக்கப்படுகிறது, அடிப்படை உரிமைகள் பறிக்கப்படுகிறது. ஸோ இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் கவனத்தில் கொண்டு டிஎன்பிஎஸ்சி இந்த ஏஜ் கிரைட்டீரியால மேக்சிமம் எவ்வளவு வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முன்னாடி இருந்த மாதிரி கொண்டு வரணும். ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும், ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும். ஓசிக்கு ஒரு ஏஜ் வச்சுக்கிறாங்கன்னா அதுல இருந்து ஒரு அஞ்சு வருஷம் பிசிக்கு வைக்கணும், எம்பிசிக்கு வைக்கணும், அதுல இருந்து ஒரு இன்னும் ரெண்டு வருஷம் தள்ளி எஸ்சி வைக்கணும். அதுதான் உண்மையான சமூக நீதி. அரசியலமைப்பில் அதுதான் கூறப்பட்டிருக்கிறது. சோசியலி பேக்வேர்ட், அவங்களுக்கு என்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சலுகைகள் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்திய அரசியலமைப்பு கொடுத்திருக்கப்படு. ஸோ இந்திய அரசியலமைப்பின்பால் உருவாக்கப்பட்ட டிஎன்பிஎஸ்சி இந்த குறைபாடுகளை களைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது சம்பந்தமா வேற ஏதாவது இருக்கணும் அப்படின்னு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதையும் நாம் டிஎன்பிஎஸ்சி கவனத்துக்கு கொண்டு செல்வோம். ஸோ தயவு செய்து டிஎன்பிஎஸ்சி அந்த ஃபைனல் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எழுதலாம். ஃபைனல் இயர் ஃபைனல் செமஸ்டர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் குரூப் டூ எக்ஸாம் எழுதலாம்னு கொண்டு வரதுல என்ன தப்பு? குரூப் ஒன்ல கொண்டு வரீங்க, குரூப் டூல கொண்டு வர மாட்டேங்கிறீங்க. இது என்ன அநியாயமா இருக்கு? குரூப் ஒன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு போஸ்ட்டுக்கு வந்து ஃபைனல் செமஸ்டர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எழுதலாம்னு சொல்லி சொல்றீங்க. அவங்க குரூப் டூல ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்ட் இருக்குது, அதுல ஃபைனல் செமஸ்டர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எழுதக்கூடாது. அதுவும் இந்த ஜூன் மாசம் ஃபைனல் செமஸ்டர் படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களோட வாய்ப்பு வந்து பொன்னான வாய்ப்பு பறிக்கப்படுகிறது. இதுக்கப்புறம் நீங்க அஞ்சு வருஷம் கழிச்சு குரூப் எக்ஸாம் நடத்துவீங்க. ஸோ அந்த ஃபைனல் செமஸ்டர் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மன அவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டும், ஆதரவற்ற விதவைகளின் நலனை கருத்தில் கொண்டும், ஒட்டுமொத்த ஒட்டுமொத்தமாக தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவ மாணவிகளின் நலனை கருத்தில் கொண்டும் அப்பர் ஏஜ் லிமிட்டை ஐம்பதுக்கு மேல கொண்டு வரணும் அப்படிதான் எங்களுடைய கோரிக்கை. ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்காக நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதா. தயவு செய்து உங்களுக்கு இந்த மாதிரி கோரிக்கை இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட்ல வந்து டைப் பண்ணுங்க. வேற என்னென்ன கோரிக்கை குரூப் நோட்டிபிகேஷன்ல எனக்கு வேணும் அப்படிங்கிறது நீங்க தயவு செய்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எதுக்காக நம்ம இதை சொல்றோம் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக ஓங்கி ஒலித்தால் மட்டுமே அரசாங்கத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா காது கேட்கும், டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா காது கேட்கும். ஜஸ்ட் நான் மட்டும் பேசிட்டு போறேன் அப்படிங்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க. நிறைய பேர் வந்து இதனால் பாதிக்கப்படுகிறார்கள். ரெண்டு வருஷம் கொரோனால வந்து எதுவுமே இல்லை, இப்ப ரிலாக்ஸேஷன் கொடுக்குறேன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாரு. பட் இவங்க ரிலாக்ஸேஷன் கொடுக்கறதுக்கு பதிலாக ஏஜை குறைக்கிறாங்க அப்படிங்கிறது எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா அனைவரும் தங்களது குரலை பதிவு செய்யுங்கள். நன்றி.